Hi friends, welcome back to my channel. One week அப்புறம் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க. எல்லாருமே பொங்கல் லீவை செமையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா சண்டே எடுத்ததுங்க. சண்டே அன்றைக்கி Thiruvathirai nonbu இல்லைங்களா, அந்த அன்றைக்கி வந்து அம்மாயி வீட்டில் போய் தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். அந்த அன்றைக்கி ஃபுல் டே எடுத்த vlog தான். மார்னிங் செவன் ஓ கிளாக்கே கிளம்பியாச்சுங்க. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் டே நான் விரதம் இருக்கிறதுனால போகிற வழியில இது போல் மக்காச்சோளம் சக்கரவள்ளி கிழங்குலாம் வாங்கிட்டு போயிருந்தோம். என்னமோ தெரியலங்க, சின்ன வயசுலேருந்தே அம்மா ஊருக்கு போகிறோன்னா மட்டும் அவ்வளோ குஷியாயிரும். போகிற வழி எல்லாமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ரெண்டு சைடும் அவ்வளோ மரமாக அடர்த்தியாக இருக்கும். இப்போ தான் நிறையா மரத்தை கட் பண்ணிட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா கூட கீழே விழுகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும், அந்த அளவுக்கு அடர்த்தியாக இருந்துச்சு. ஃபுல்லாக நெல் வயலாக இருக்கும் ரெண்டு சைடும். போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு பழனி பாத யாத்திரை போகிறவங்க தான் ஃபுல்லாக நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. பாரு, தை மாதம் முடிகிற வரைக்குமே போய்கிட்டே இருப்பாங்க. அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நாய்க்குட்டி வாங்கியிருந்தாங்க. அண்ணா போய் அது கூட தான் விளையாடிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி ஃபாஸ்டிங் அப்படின்றதுனால பால் மட்டும் வந்தது எடுத்துட்டாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சித்தி வந்தாங்க. பாப்பாவை எடுத்து வச்சுட்டு எல்லோரும் நியாயம் பேசிட்டு மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தோம்லங்க, அதையும் வேவிச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து சரி காயெல்லாம் அரிஞ்சு வச்சிடலான்னு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த நோம்பியில் பார்த்தீங்கன்னா என்ன காய் இருக்கோ இல்லையோ முக்கியமாக அந்த அரசாணிக்காய் இருக்குங்க. Thiruvathirai nonbu அப்படிங்கிறோட மங்களி நோம்பினா தான் எங்கள் ஊரில் எல்லாத்துக்குமே தெரியும், அப்படி தான் சொல்லுவோம். இதில் வந்து நிறைய பேர் வந்து பதினோரு காய் போட்டு குழம்பெல்லாம் செய்வாங்க. நம்ம வந்து எப்பவுமே அஞ்சு காய் செய்வோம். இந்த வாட்டி மூணு காய் மட்டும்தான் செஞ்சுருந்தாங்க. எல்லாம் இந்த அரிஞ்சு வைக்கிறதெல்லாம் அரிஞ்சு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பச்சி இந்த இளநீ போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இளநீ பார்த்தீங்கன்னா நானும் அப்பாவும் தான் போய் என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் தென்னை மரம் வாங்கிட்டு வந்தோம். வர்றப்போலாம் போய் அப்பா எந்த அளவுக்கு மரம் வளர்ந்துருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அது பெரிய மரமாக ஆகி ஃபஸ்ட் டைம் காய் காய்க்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. எல்லோரும் இளநீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்து சாப்பிட்ருந்தோம். ஃபாஸ்டிங்னு சொல்கிறதாங்க, அந்த அன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்ருந்தா கூட இவ்வளோ வயிறு ஃபுல்லாக இருக்குமோ என்னன்னு தெரியல. ஃபுல்லாக இளநீ மக்காச்சோளம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டே தான் இருந்தோம். அதுவும் தேங்காய் எல்லாம் எடுத்து பூராத்தையும் சாப்பிட்டாச்சு. கரெக்டாக இந்த பதத்தில் இருக்கிற இளநீருங்க குடிச்சதுக்கப்புறம் தேங்காய் எடுத்து லைட்டாக மிளகுடி உப்பு காரம் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி வணக்குவாங்க. சூப்பராக இருக்குங்க. மற்ற நாளாக இருந்தால் வணக்குவோம். சரி இன்றைக்கி வந்து ஃபாஸ்டிங்கிறதுனால சும்மாவே அதை எல்லோரும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி டேவோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா thiruvathirai kali தானுங்க. சரி அதை கிளறலான்னு சொல்லி அரிசி ஊற வைக்கிறதுக்கு வந்துட்டேன். இந்த பெரிய டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சிருக்கிறேங்க. நல்லா தண்ணியில் கழிஞ்சிட்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் வந்து அரைக்க விட்டாச்சுங்க. சித்தி அம்மாலாம் இதில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளே இலையெடுத்து வச்சிடலான்னு படப்புக்காக இலை எடுக்கிறதுக்கு வந்துட்டோம். முதல்ல நம்ம வீட்லேயே வாழை மரம் இருந்ததுங்க. அப்போவெல்லாம் எனக்கு இலையில போட்டு சாப்பிட்ணுங்கிற ஆசை வந்ததே கிடையாது. இப்போ வாழை மரத்தை எடுத்துட்டோம். ஆனால் இப்போ தான் வந்து டெய்லியுமே இலையில சாப்பிட்ணுங்கிற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்குது. இந்த மங்களி நம்பி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து விரதம் இருப்பாங்க. நெக்ஸ்ட் இயர்லாம் ஒய்ஃப் மட்டும்தான் விரதம் இருப்பாங்க. பட் ஹஸ்பண்ட் வந்து நானும் விரதம் இருக்கேன்னு சொல்லி மூணு வருஷமாக என் கூட அவங்களும் சேர்ந்து தான் ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க. எப்பயுமே அம்மா இதுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அம்மா சித்தி அம்மாயின்னு எல்லா வேலையுமே பார்த்துக்குவாங்க. நான் ஜாலியாக ஃப்ரீயாக தான் இருப்பேன். அதே போல் தான் இன்றைக்கும் சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் ஹஸ்பண்டும். இது எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
திருவாதிரை களிக்கு வந்துங்க வெல்லம் போட்டு கரைச்சி வச்சிடலான்னு சொல்லி அடுப்பில் இருக்கிறதுக்கு முன்னாடியே வெல்லம் போட்டு கரைச்சிட்டு இருந்தாங்க அம்மா. மாவு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோணுங்க. அப்போ தான் வந்து களி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் யூஜி படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இது மாதிரி சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட் டே வந்து களி எடுத்துகிட்டு போவாங்க காலேஜுக்கு. அங்கே யாருமே இது மாதிரி நான் செஞ்சதே இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்காகவே வந்து நான் நிறைய பேக் பண்ணிட்டு போயிடுவேன். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க, அந்த அளவு கலந்து ஊற்றிக்கோங்க. களி செஞ்சுட்டு இருக்கும்போதே சைடில் பருப்பு வடை மெது வடை எல்லாத்துக்கும் வந்து அப்படியே கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டு இருந்தோம். இது போல் மாவெல்லாம் ஆட்டிட்டு வெளியே வச்சு சுட்டுக்கலாம், அப்போ தான் காத்தாட நல்லாயிருக்கும்னு சொல்லி ஆட்டி எடுத்துக்கிட்டாங்க. இது கூடவே கொஞ்சமாக உளுந்து வடையும் செஞ்சுருந்தாங்க. நான் அரிசி மாவு ஆட்டணும்னு சொன்னேன். பட் அது என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியில் தாங்க செஞ்சுருந்தேன். இந்த வெள்ளை தண்ணியை வந்து இப்படி கரைச்சிக்கிட்டே வந்து ஊற்றிட்டு இது பண்ணுவாங்க, சீக்கிரமே கட்டி போட்டுரும். அதுக்காக தான் இது மாதிரி கலக்கிட்டே வந்து ஊற்றணும். லைட்டாக வந்து அங்கங்கே கட்டி போட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சு நல்லா கலரி விட்டிங்கன்னா வந்து கட்டியெல்லாம் போயிருங்க. பாருங்க, கொஞ்சம் நேரம் ஆக ஆக சூடாக ஆக வந்து திக்காக ஆரம்பிச்சிருங்க. அரை டம்ளர் அளவுக்கு பாகு தனியாக முதல்ல எடுத்து வச்சுருந்தேங்க, தேவைன்னா ஊற்றிக்கலான்னு சொல்லி. இப்போ லைட்டாக கட்டி போட்டாங்காட்டி கீழே எடுத்து வச்சு இது போல் நல்லா கலரிட்டோம். கலர்னதுக்கப்புறம் அந்த பாகு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது போல் கலரும் போதே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எல்லா சைடும் இது போல் எடுத்துகிட்டு சமமாக இது பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து மேலே வர வரன்னு ஆகாதுங்க. இப்போ குக்கரில் அப்படியே விசில் போட்டு சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. விசில் போடுறதுக்கு முன்னாடியே முந்திரி திராட்சைலாம் நெய்யில் வறுத்து உள்ளே ஆட் பண்ணிடணுங்க. நாங்கள் அதை மறந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இது போல் தாளித்து கொட்டிக்கலான்னு சொல்லி அதுக்கப்புறம் கொட்டினேங்க. களி நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் கலரே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நம்ம மறுபடியும் இந்த நெய்யில் தாளித்து கொட்டினாலும் நல்லா தான் இருந்து டேஸ்ட்டு. நல்லா கலரி விட்டுறணும். ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தா லைட்டாக கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா ஆற ஆற வந்து இஞ்சி கரெக்டான பதத்துக்கு வந்துருங்க. களியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெளியே அம்மா வந்து பனங்கிழங்கு போட்டிருந்தாங்க. அது எனக்கு சாப்பிட்லான்னு சொல்லி தோண்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை வீடியோ எடுக்கலான்னு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு முளப்பு வந்திருக்குன்னு. நானே இப்போ தான் பனங்கிழங்கு இது போல் பறிக்கிறத ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். எப்போவுமே அம்மா வரும்போது கொண்டு வருவாங்க. இப்படி எடுத்ததெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. பனங்கிழங்கு ஸ்டீமில் வந்து வேவிச்சு அப்படியே சாப்பிட்றத விட நம்ம நெருப்பில் சுட்டு சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி சாப்பிட்றத விட ஊருக்கு கொண்டு போகலான்னு சொல்லி பேக் பண்ணி வச்சுட்டோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு அம்மா போய் பால் கறந்துட்டு வந்துட்டாங்க. டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. இனி வடை சுட்டா வந்து படை போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சுட ஆரம்பிச்சிட்டோங்க. இன்றைக்கி சாமிக்கு படப்பு வைக்கிறதுனால எதுக்குமே வந்து உப்பு காரம் பார்க்காமே செஞ்சுருந்தாங்க. இருந்தாலும் எல்லாமே கரெக்டாக இருந்தது. மெதுவடைக்கு மட்டும்தான் உப்பு பத்தலை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு பாப்பா கொஞ்சமாக மிளகா எல்லாமே எடுத்து வச்சிடலான்னு பாப்பாவுக்கு மட்டும் மெதுவடை ஒரு ரெண்டு மூணு எடுத்து போட்டு வச்சுட்டேங்க. நீங்கள் உளுந்து வடை சுடும்போது எப்பவுமே உளுந்து ஆட்டிட்டு அது கூட அரிசி மாவு கலக்கிறத விட ஊற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கூட பச்சரிசி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா வடை எண்ணெய் குடிக்காமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பருப்பு வடை பார்த்திங்கன்னா எப்பவுமே பக்கோடா மாதிரி தாங்க போடுவோம். இந்த வாட்டி வீடியோக்காக பெருசாக எடுக்கணும் அப்படிங்கிறக்காகவே உருண்டை உருண்டையாக பிடிச்சி இது மாதிரி போட்டு எடுத்தோம். நம்ம நார்மலாக நமக்கு செய்கிற அன்றைக்கி வடை இது போல் சாமிக்கு படைக்கணும் அப்படின்னா அந்த அன்றைக்கி உப்பு காரம் கூட பார்க்காம தான் சமைப்போம். இருந்தாலும் அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக் காட்ட சாமிகிட்ட எடுத்து முன்னாடி வச்சாச்சுங்க. திருவாதிரை நோம்பிக்கு வந்து எப்பவுமே இது போல் நிறை நாளி வைப்பாங்க. கூடவே பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு முன்னாடி தீபம் பற்ற வச்சுட்டு சூடங்காட்டி சாமியும் கும்பிட்டாச்சுங்க. எல்லா படப்புக்கு அடியிலையும் வந்து மஞ்சள் கயிறு வச்சுருப்பாங்க. சாமி கும்பிட்டு அதை எடுத்து கட்டிக்கணும். கரெக்டாக டைம் செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகும்போது பார்த்தீங்கன்னா நான் செம பசி ஆயிடுச்சு. காலையிலேருந்து ஃபாஸ்டிங்கில் இருந்தங்காட்டி. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நிலாவுக்கு இது போல் மூணு வாட்டி வந்து தீர்த்தம் போடுவாங்க. ஃபாஸ்டிங் இருந்த மூணு பேருமே இது போல் பண்ணிவிட்டு அப்புறம் பெரியவங்க காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் அங்கே இருந்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு கிளம்பியாச்சுங்க. வரும்போது எப்பயும் போல் இருக்கிறதெல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் மார்னிங்கும் இந்த களி சூப்பராக இருக்குங்க. நைட்டை விட அடுத்த நாள் தான் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக இதை தான் சாப்பிட்ருந்தோம். நாங்கள் திருவாதிரை நோம்பு இப்படி தாங்க செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Then bye from Indhu Gautham.